Madhampatty Rangaraj க்கு இரண்டாவது திருமணமா? இதுதாங்க இன்னைக்கு மார்னிங்ல இருந்து ட்ரெண்டிங்கான டாபிக்கா போயிட்டு இருக்கு. மாதம்பட்டி ரங்கராஜுக்கு ஆல்ரெடி திருமணமாகி 2 மகன்கள் இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இவர் தமிழ்ல 2 படங்கள் நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம மாதம்பட்டி குரூப்ஸ் ஆஃப் கம்பெனிஸ்னும் மாதம்பட்டி தங்கவேல்னும் ஹாஸ்பிட்டலும் நடத்திட்டு வந்துட்டு இருக்காரு. இவர் சினிமா பிரபலங்களுடைய வீட்டு விசேஷங்களுக்கு சமைக்கக்கூடிய ஒரு கேட்டரிங் நிறுவனமும் நடத்திட்டு வந்துட்டு இருக்காரு. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா இப்ப சில நாட்களா ஜாய் கிறிசல்டாங்கிற காஸ்டியூம் டிசைனருக்கும் மாதம்பட்டி ரங்கராஜுக்கும் தொடர்பு இருக்கிறதா நிறைய நியூசஸ் பரவிட்டு வந்துட்டு இருக்கு. ஜாய் கிறிசல்டா ஆல்ரெடி திருமணமாகி அவங்களுடைய கணவரை பிரிஞ்சு வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்க ஒரு ஃபேமஸ் காஸ்டியூம் டிசைனர். பல நடிகை நடிகைகளுக்கு காஸ்டியூம் டிசைன் பண்ணி கொடுத்திருக்காங்க. இப்ப இவங்க தான் ரீசெண்டா அவங்க போடுற எல்லா ஸ்டோரிஸ்லயுமே மாதம்பட்டி ரங்கராஜ் அவர்களை டேக் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. கடந்த 14ஆம் தேதி லவ்வர்ஸ் டே போச்சு. அந்த லவ்வர்ஸ் டே அன்னைக்கு மாதம்பட்டி ரங்கராஜ் கூட காதலர் தினம் கொண்டாடியதா காஸ்டியூம் டிசைனர் ஜாய் கிறிசல்டா அவங்களுடைய இன்ஸ்டாகிராம்ல ஸ்டோரி ஒன்னு போட்டிருந்தாங்க. அதன் பிறகுதான் இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆச்சு. இதனாலதான் இவங்க ரெண்டு பேருக்குள்ள ரிலேஷன்ஷிப் இருக்கலாம்னு மக்களால பேசப்பட்டு வந்துச்சு. இப்ப இந்த நியூஸ் வைரலா போயிட்டு இருக்கிறத பார்த்த மாதம்பட்டி ரங்கராஜுடைய மனைவி என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் போஸ்ட் ஒண்ணுல போய் எஸ் I am his ஒய்ஃப்னு ஒரு கமெண்ட் ஷேர் பண்ணிருக்காங்க. அந்த கமெண்ட் கீழே ஒருத்தவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, நீங்க அவங்க ஒய்ஃப்னா அப்ப ஜாய் கிறிசல்டா யாருன்னு கேட்டிருக்காங்க. அதற்கு இன்னொருத்தவங்க நல்லா இருந்த குடும்பத்தை பிரிக்க வந்த ஆமை அவன்னு போட்டிருக்காங்க. ஸ்ருதி அவர்கள் போட்டிருக்க இந்த கமெண்ட் மூலியமா ரங்கராஜ் அவர்கள் இன்னுமே ஸ்ருதியோட தான் வாழ்ந்துட்டு இருக்காருன்னு தெரியுது. அது மட்டும் இல்லாம நேத்து வரைக்கும் ஜாய் கிறிசல்டா அவங்களுடைய இன்ஸ்டாகிராம் ஐடியில ஜாய் ரங்கராஜ்னு ஒரு ஹைலைட்டை வச்சிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அதை காணோம். மாதம்பட்டி ரங்கராஜ ஃபாலோ பண்ணிட்டு இருந்தவங்க இப்ப அவரை அன்ஃபாலோவும் பண்ணிருக்காங்க. இப்போ ஜாய் கிறிசல்டா பண்ணிருக்க இந்த விஷயம் எல்லாமே அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்து அது இப்போ ப்ராப்ளம்ல போயிட்டு இருக்க மாதிரி தெரியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிட்டு நம்மளுடைய GLV Spotlight சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.